நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. இந்த குட்டிகளை பற்றின தகவல்களை நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். மேற்கொண்டு தகவல்கள் வேணுன்றவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரியிற என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோவில் Running cost அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன Running cost அப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, Running cost அப்படின்னு சொன்னால் என்னன்றது பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் செய்கிற தவறு என்னன்னு சொன்னால், அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டிகளை வாங்கிடுறாங்க. குட்டிகளை வாங்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்ளிமெண்ட்ஸுக்கு, அடர் தீவனத்துக்கு, மெடிசின்ஸுக்கு, இந்த மாதிரி செலவுகளுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால் நம்ம முன்னாடியே பிளான் பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னால், குட்டிகள் எடுக்கும்போதே அந்த 3 மாதத்துக்கு அல்லது 100 நாளுக்கான செலவை நம்ம தனியாக கையில் வச்சுருக்கணும். சின்னதாக ஷார்ட்டாக 3 மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு குட்டிக்கு 4லேருந்து 5% வரைக்கும், அதாவது அதனுடைய பாடி வெயிட்டில் ட்ரை மேட்டர் பேசிக்கில் 4லேருந்து 5% வரைக்கும் நம்ம ஃபீடு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் வெயிட் கெயின் ஏறும் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஒரு 2% வரைக்கும் நம்ம உலர் தீவனம் கொடுக்கலாம். அது நம்ம சொந்த தோட்டத்தில் விளைஞ்சது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் கூட, அதாவது 4 to 5% வரைக்கும் உலர் தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3% நம்ம அடர் தீவனமாக கொடுத்தாகணும். அப்போ தான் வெயிட் கெயின் வரும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மந்த்து 450 கிராம் ஒரு குட்டிக்கு நம்ம அடர் தீவனம் கொடுக்கணும். கிலோ 30 ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டு 30 நாள் கணக்கு போட்டால் 405 ரூபா வருது. இதே மாதிரி ரெண்டாவது மாதம் 4 கிலோ கூடி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குட்டி 19 கிலோவில் இருக்கும். 19 கிலோ இருக்கிற குட்டிக்கு 570 கிராம் கொடுக்க வேண்டியது வரும். 30 நாளைக்கு கிலோ 30 ரூபான்னு கணக்கு எடுத்துக்கிட்டால் 513 ரூபா வருது. ரெண்டாவது மாதத்தில் குட்டி 5 கிலோ எடை கூடி இருந்தால் மூணாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு குட்டி 25 கிலோவில் இருக்கும். அப்போ நம்ம 3% அப்படின்னு கணக்கு எடுக்கும்போது 750 கிராம் கொடுக்க வேண்டியது வருது. கிலோ 30 ரூபா 30 நாளைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு குட்டிக்கு 675 ரூபா வருது.
3 மாதத்துக்கான அடர் தீவன செலவு ஒரு குட்டிக்கு 1593 ரூபா வருது. நம்ம Ddcattlefeed மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரி நீங்கள் அடர் தீவனத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்களே ஓனாக மிக்ஸ் பண்ணாலோ அல்லது வேறு கம்பெனிகள்லேருந்து நீங்கள் வாங்கி கொடுத்தாலோ சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி தர வேண்டியது இருக்கும். இந்த சப்ளிமெண்ட்ஸுக்கான செலவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேக்சினேஷன் அப்புறம் மெடிசன்ஸ் இந்த மாதிரியான செலவு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு 2000 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். இது தோராய கணக்கு தான், லாப கணக்கு கிடையாது. லாப கணக்குன்னு பார்க்கும்போது நம்ம அடர் தீவன செலவு மட்டுமே பார்க்க முடியாது, உலர் தீவன செலவையும் பார்க்கணும். லேபர் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது லாப கணக்கு கிடையாது, ரன்னிங் காஸ்ட்டை பற்றின கணக்கு. ரன்னிங் காஸ்ட் அப்படின்றது நடைமுறையில் நம்ம குட்டிகள் வளர்க்கும்போது நமக்கு தேவைப்படுற செலவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு குட்டிக்கு 2000 ரூபான்னு எடுத்துக்கிட்டால் 100 குட்டிகளுக்கு 2 லட்ச ரூபா தேவைப்படுது. இதில் அடர் தீவனத்தை மட்டுமே குட்டிகள் வளர்க்குறவங்களுக்கு இன்னும் கூடுதலாக தேவைப்படும். நம்ம ஒரு மாதத்துக்கான அடர் தீவன செலவு மட்டும்தான் கணக்கு போட்டோம். இன்னும் சொல்லப்போனால் 15 நாளுக்கு ஒரு தடவை நம்ம அடர் தீவனத்தை கூட்ட வேண்டியது இருக்குது. அப்படியெல்லாம் கணக்கு போட்டால் கூடுதலாக வரும். அதனால தான் நம்ம டோட்டலாக ஒரு 2000 ரூபா அப்படின்ற மாதிரி பொதுவாக எடுத்துக்கிட்டோம். அதனால் குட்டிகள் வாங்குறவங்க குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்காவது கையில் வச்சுக்கணும். மொத்த காசுக்குமே குட்டிகள் வாங்காமல் Running cost வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க அடர் தீவனத்திலே வளர்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படலாம். மேய்ச்சல்லையோ அல்லது உலர் தீவனத்தை கூடுதலாக கொடுத்து அடர் தீவனத்தை கம்மியாக கொடுக்குறவங்களுக்கோ கொஞ்சம் கம்மியாக தேவைப்படலாம். அது அவங்க அவங்களுடைய வசதியை பொறுத்தது. கடலைக்கொடி அந்த மாதிரி புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உலர் தீவனத்தை வச்சுருக்கிறவங்க 50% உலர் தீவனம், 50% அடர் தீவனம் அப்படின்ற மாதிரி கூட வளர்க்கலாம். ஆனால் கடலைக்கொடி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மழையில் நனையாமல் வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியம். கடலைக்கொடியெல்லாம் நல்லா காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணணும். காய வைக்காமல் ஸ்டோர் பண்ணும்போது பூஞ்சை பிடிச்சிரும், அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிடும்.